கதிர் வெடித்து பிளம்பு விழ, கடல் கொதித்து சூடாற்ற, முழுமைமிகு நிலப்பரப்பின் முதல் பிறப்பு தோன்றிவிட, நதி வருமுன் மணல் தருமுன் முன்தோன்றி மூத்த தமிழுக்கு ஆடக பொன்மகுடம் சூட்டிய பேரறிஞர் அண்ணாவினுடைய படைப்புகளை 64 தொகுப்புகளாக வெளியிடுகிற வரலாற்று சிறப்புக்குரிய திராவிட இயக்க வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கத்தக்க இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றிருக்கின்ற திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் என்னுடைய ஆருயிர் அண்ணன் மானமிகு ஆசிரியர் வீரமணி அவர்களே, 64 தொகுப்புகளையும் வெளியிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், ஆருயிர் சகோதரர் மாண்புமிகு தளபதி மு க ஸ்டாலின் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற பேரறிஞர் அண்ணாவினுடைய நேசத்திற்குரியவராக அண்ணாவின் வழியிலே வளர்ந்து உலகம் வியக்கின்ற ஒரு பல்கலைக்கழகத்தை நடத்தி காட்ட முடியும் ஒரு அண்ணாவின் தம்பியால் என்பதை நிரூபித்து காட்டி இருக்கக்கூடிய வேந்தர் விஸ்வநாதன் அவர்களே, அனைவரையும் வரவேற்ற செந்தலை கௌதமன் அவர்களே, அறிவினால் ஆகுவதுண்டோ பெரிதின் நோய் தன்னோய் போல் போற்றா கடை என்று வள்ளுவ பெருந்தகை சொன்னார். அறிவுடைமை என்ற ஒரு அதிகாரத்தை தந்தான். தம்மில் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்று சொன்னான். அறிவு என்பது மனிதாபிமானத்தின் அடிப்படையிலும் கொடை வரும், அறிவின்பாலும் கொடை வரும். தமிழர்களினுடைய நெடிய நீண்ட வரலாற்றில் மனிதாபிமானத்தின்பால் வழங்கப்பட்ட கொடையின் அடையாளங்கள் தான் பேகன், பாரி, வல்வில் ஓரி, காரி, ஆய் அண்டிரன், நள்ளி, அதியமான் மட்டுமல்ல குமணன். இவர்கள் மனிதாபிமான கொடையினால் புகழ் பெற்றவர்கள். எண்ணத்தால் கருத்துக்களை எழுத்துக்களாக்கி ஏடுகளிலே பதிய வைத்து அதங்கோட்டாசானும் அகத்தியனும் தொல்காப்பியனும் திருவள்ளுவரும் இளங்கோவடிகளும் ஐம்பெரும் காப்பியங்களை தந்தார்களே திருத்தக்க தேவரும் வளையாபதி மணிமேகலை குண்டலகேசியை தந்தவர்களும் அதன் பின்னர் 8 தொகை 10 பாட்டு 18 கீழ்கணக்கு நூல்களை தந்தவர்களும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சில கருத்துக்கள் இருப்பினும் தமிழுக்கு அருந்தொண்டாற்றிய தேவார மூவர்களும் பிரபந்தங்களை தந்தவர்களும் அந்த வழியிலே திருமந்திரத்தை தந்த திருமூலரும் இந்த சிந்தனை ஓட்டத்தின் வழியாகவே வந்து 18ஆம் நூற்றாண்டில், 19ஆம் நூற்றாண்டில், 20ஆம் நூற்றாண்டில் பாவேந்தராக, கவிஞர்களாக உலவிய காலத்தில் குறளோவியத்தை, சங்கத்தமிழை, தொல்காப்பிய பூங்காவை, பொன்னர் சங்கரை, பாயும்புலி பண்டாரவன்னியனை, தென்பாண்டி சிங்கத்தை காவியங்களாக தந்து இன்று இப்படி ஒரு நிகழ்ச்சி தன் பெயரால் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அரங்கத்தில் நிகழ்கிறதே என்று எண்ணி நெஞ்சம் குளிர்ந்திருக்கிறாரே டாக்டர் கலைஞர் அவர்கள். அப்படிப்பட்ட மகிழ்வூட்டக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் இழப்புக்கள் ஏராளம், அதை பற்றி கவலைப்பட்டதில்லை. ஆனால் விரிந்தும் பரந்தும் இருக்கக்கூடிய இந்த வானத்தை போல, எல்லை காண முடியாத ஆழம் கொண்டிருக்கக்கூடிய அலைகடலை போல தன் சிந்தனை ஓட்டங்களை எல்லாம் ஏடுகளாக, சொற்பொழிவுகளாக ஆக்கி தந்த அறிஞர் அண்ணாவின் படைப்புகளை காலத்தால் அழியாத படைப்புகளாக ஆக்கித்தர வேண்டும் என்று தன்னைத்தானே வருத்தி கொண்டு பெரும் பொருட்செலவை தாங்கிக் கொண்டு எண்ணத்தால், சொல்லால், செயலால் தமிழுக்காக, தமிழ் நாட்டுக்காக, தமிழ் இனத்துக்காக, திராவிட இயக்கத்திற்காக, ஈழ விடியலுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அரும்பெரும் சகோதரர் தான் இளவழகனார் என்பதை எண்ணி பார்க்கிற பொழுது அவர் எனக்கு உரையாற்றுவதற்கு திராவிடர் கழக தலைவர் தலைமையில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் வெளியிடுகிற அந்த நூலை முதல் படியை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்தமைக்காக நான் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இரவு கலைகிறது, பொழுது புலர்கிறது, புள்ளினங்கள் கானம் இசைக்கின்றன. அந்த வேளையில் தான் கிராமத்திலே கொக்கரக்கோ என்று சேவல் கூவுகிறது. அதை போலத்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1934ஆம் ஆண்டு விகடன் பத்திரிகையில் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி 16ஆம் பக்கத்தில் கொக்கரக்கோ என்ற தன்னுடைய சிறுகதையை வெளியிட்டார்கள். அப்படி எழுதத் தொடங்கிய அண்ணா அவர்கள் பரதன், சமதர்மன், சௌமியன் என்ற அந்த ஆண்டில் பிறந்ததால் அந்த பெயரையும் தரித்துக் கொண்டு காலன், குறிப்போன், வழிப்போக்கன், வீரன், சாவடி, பேகன், கொழு, ஆணி, சம்மட்டி, குறிப்போன் வழிப்போக்கன், தமிழ் தொண்டன் தமிழ் அன்பன், தமிழ் தொண்டன் தமிழ் அன்பன், வீனஸ், மணிமொழி, பரத், வரதன், பாரதி என்று 22 பெயர்களில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய நூல்களினுடைய எண்ணிக்கை கிடைத்தவை கொஞ்சம். தமிழ் தாத்தா உவேசா சிலப்பதிகாரத்தையும் ஏடுகளையும் தேடி தேடி அலைந்ததை போல இளவழகனார் தேடி தேடி சேகரித்துத்தான் இவற்றை கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார். 2000க்கு மேற்பட்ட இதழ் உரைகள், 6 புதினங்கள், 18 நெடும்புதினங்கள், குறும்புதினங்கள், 117 சிறுகதைகள், 314 தம்பிக்கு மடல்கள், 350 கட்டுரைகள், 13 நாடகங்கள், 73 சிறு நாடகங்கள், 26 ஊரார் உரையாடல், 31 அந்தி கலம்பகம். இது தவிர்த்து மேடைகளில் ஆற்றிய உரை, நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரை, சட்டமன்றத்தில் ஆற்றிய உரை, அந்த உரைகளினுடைய மொத்த எண்ணிக்கை கைகளில் கிடைத்த 1970. இன்னும் கிடைக்காமல் போனவை நிரம்ப. இவை அனைத்தையும் தொகுத்து இந்த இனத்துக்கு, தமிழ் குலத்துக்கு அண்ணாவினுடைய படைப்புகளை அழியா காவியமாக ஆக்கி தந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த தமிழ் இனம், தமிழ் குலம் நன்றி கடன் பட்டிருக்கிறது என்று இளவழகனார் அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். அண்ணா அவர்கள் பேச்சிலே நகைச்சுவை அதிகம். கிறிஸ்துவ கல்லூரியில் அவரை அழைக்கக்கூடாது என்று முடிவெடுக்கிறார்கள் சில ஆண்டுகள். அதற்கு பிறகு ஒரு நாள் அழைக்கிறார்கள். என்ன தலைப்பு என்று கேட்கிறார். நல்ல தீர்ப்பு என்று சொல்லுகிறார்கள். அண்ணா மேடைக்கு வருகிறார். அவர் சொல்லுகிறார், இன்று நான் புறப்பட்டேன், என் துணைவியாருக்கு காய்ச்சல், இன்றைக்கு நீங்கள் போக வேண்டாம், நாளை போய்க்கொள்ளலாம் என்று சொன்னார். இல்லை, அந்த கல்லூரியில் முதல் முதலாக அழைப்பு வந்திருக்கிறது, நான் போய்விட்டு வந்து உன்னை மருத்துவரிடம் அழைத்து கொண்டு போகிறேன். போகாதே என்று சொன்னது அவளது நல்ல தீர்ப்பு. அதை மீறி போவேன் என்று சொன்னது நான் சொன்ன நல்ல தீர்ப்பு. ரயிலடிக்கு வந்தேன். ரயிலிலே ஏறுவதற்கு ஏராளமான மக்கள் காத்து கொண்டிருந்தார்கள். பாழாய் போன ரயில் இன்னும் வந்து தொலையவில்லை என்று சபித்தார்கள். இது அவர்கள் ரயிலுக்கு அவர்கள் கொடுத்த நல்ல தீர்ப்பு. பிறகு ரயில் வந்தது. முடிந்த மட்டும் போய் தொற்றிக் கொண்டார்கள், ஏறி கொண்டார்கள். ரயில் போய்விட்டது. அதற்கு பிறகு ரயில் ஏற வந்தவர்கள் பாழா போன ரயில் போய்விட்டதே என்றார்கள். இது அவர்கள் கொடுத்த நல்ல தீர்ப்பு. இந்த கல்லூரியின் பக்கம் நான் வரவே கூடாது என்று முடிவெடுத்தார்கள். அது கல்லூரி அன்று கொடுத்த நல்ல தீர்ப்பு. இன்று பேசலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது எனக்கு இன்றைக்கு கிடைத்திருக்கக்கூடிய நல்ல தீர்ப்பு என்று சொன்ன அண்ணா அவர்கள் தான் தஞ்சை தரடியிலே அங்கே அவருக்கு வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் அழைப்பு வந்திருக்கின்றது. வழக்கறிஞர் சங்கத்திலே பேசுவதற்கு அழைப்பு வந்து ராகவாச்சாரியார் வழக்கறிஞர் சங்கத்தினுடைய தலைவர், அவர் பேச அழைக்கிறார். வழக்கம் போல அண்ணா வேஷ்டியை இழுத்து மடித்து இறுக்கமாக கட்டி கொண்டிருக்கிற பொழுது பக்கத்திலே போய் ஆங்கிலத்திலே பேசுங்களேன் என்று சொல்லுகிறார். அண்ணா சொல்லுகிறார், சரி, I rarely speak in English. இப்படிதான் ஆரம்பிக்கிறார் அண்ணா. I rarely speak in English. That doesn't mean my English is rare. If you want to get a good omelette, you have to break the egg. நல்லா கவனிக்கணும் நீங்க. If you want to have a good omelette, you have to break the egg. பிரின்சிபாலை பார்க்கிறார். சாரி சார் என்கிறார். உடனே பிரின்சிபால், ஐயா ஈரோடு தமிழன்பன் அவர்கள் இருந்ததை கவனிக்கவில்லை, நிகழ்ச்சி முடிந்து போய்விட்டார்கள் போய்விட்டது என்று கருதி கொண்டேன். அவரெல்லாம் காலத்தால் மதிக்கப்பட வேண்டிய தமிழுக்கு அருந்தொண்டு ஆற்றக்கூடிய ஒரு மாபெரும் மனிதர். இப்பொழுதுதான் நான் அவரை கவனிக்கிறேன். பெரியவர்களை மதிக்க வேண்டும் என்பதை பெரியாரிடத்திலே கற்றுக்கொண்ட வரிசையிலே வந்தவன் நான். பெரியவர்கள் நீங்கள் எல்லாம். உடனே அவர் பார்க்கிறார், பிரின்சிபாலை பார்த்து சாரி சாருங்கிறார். ஆம்லேட்டை சொல்லிட்டார்ல, முட்டையை உடைச்சாதான் நல்ல ஆம்லேட் போட முடியும்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாரு. சாரி சாருங்கிறாரு. இல்லை இல்லை நல்லா இதுவும் நல்லா இருக்கு. சாரி சார்னு சொன்னோன்னே என்ன நல்லா இருக்கே, இதுவும் நல்லா இருக்கேன்னாரு. உடனே அண்ணா கேட்டார், இது ஆம்லெட்டா என்று கேட்டார். அதாவது அந்த இடத்துக்கு தகுந்தாற் போல அந்த பேசுகின்ற அந்த தன்மை இருக்கின்றது அல்லவா. தலைப்பு இல்லை என்று தலைப்பு கொடுக்கிறார்கள், தலைப்பு இல்லை என்று பேசுகிறார். ஆற்றோரம் என்று தலைப்பு வருகிறது. உலக நாடுகளிலே ஓடுகிற ஒவ்வொரு நதிக்கரையிலும் வளர்ந்த நாகரீகத்தை அடுக்கிக் கொண்டே வருகின்றார். நிலையும் நினைப்பும் என்று மதியழகன் தலைமையிலே அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே பதிவு செய்கிறார். இப்படி உரையாற்றி கொண்டிருக்கக்கூடிய அண்ணா அவர்கள் ஏல் பல்கலைக்கழகம் செல்கிறார். ஏல் பல்கலைக்கழகத்திலே அவரிடத்திலே பேசுகிற பொழுது வேடிக்கையாக அவர்கள் ஆங்கிலத்தினுடைய சிறப்பு என்ன என்று கேட்கிறார்கள். உடனே அண்ணா அவருக்கே உரிய பாணியில், no sentence begins with because.
அவர் யோசிக்கிறார்கள். Because அடுத்து சொல்லுகிறார், no sentence begins with because, because, because is a conjunction. அவர்கள் கைதட்டுகிறார்கள். நீங்கள் கைதட்டியதை போல ஏல் பல்கலைக்கழகத்து மாணவர்கள் கைதட்டுகிறார்கள். அடுத்து அண்ணா கேட்கிறார், ஆங்கிலத்தில் எத்தனை எழுத்துக்கள் ஆல்பபெட்ஸ்? 26 எழுத்துக்கள் ABCD என்று. இந்த ABCD என்ற 4 ஆல்பபெட்டும் இல்லாது ஒரு 100 வார்த்தை உங்களால் உடனே சொல்ல முடியுமா? திகைக்கிறார்கள். நான் சொல்லட்டுமா? 1 2 3 4 5 6 7 8 9 10 என்று 99 வரை கொண்டு போகிறார். 99 வரை கொண்டு, இந்த 99லையும் ஏயும் கிடையாது, பியும் கிடையாது, சியும் கிடையாது, டியும் கிடையாது. ஸ்டாப் என்கிறார். 99ஓட ஸ்டாப், அதுலேயும் டி கிடையாது, ஸ்டாப்ல. அதாவது அவருடைய ஆற்றல் எப்படிப்பட்டது என்றால், எந்த இடத்திலும் அவர்கள் அண்ணாவை பற்றி பேசுகிற பொழுது, அண்ணன் விஸ்வநாதன் அவர்கள் இங்கே மாநிலங்கள் அவையிலே அவர் ஆற்றிய உரையை சொன்னார்கள். நான் அந்த ஆற்றிய உரையை பேசித்தான் என் பேச்சையே நான் தொடங்கினேன். இம்முறை நான் நாடாளுமன்றத்திற்கு அருமை சகோதரர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய அன்புள்ளத்தினாலே நான் மாநிலங்களவைக்கு அனுப்பப்பட்ட போது என் பேச்சை தொடங்கியதே அண்ணாவின் பேச்சை தொடங்கி ரைட் ஆஃப் செல்ஃப் டிட்டர்மினேஷன் வேணும் என்று முழுக்க முழுக்க அந்த பேச்சை மேற்கோள் காட்டிவிட்டுத்தான் அதற்கு பிறகு பேச ஆரம்பித்தேன். அவருடைய இயல்பு எப்படிப்பட்டது தெரியுமா? கருணானந்தத்துக்கு கல்யாணம், மன்னார்குடிக்கு வர வேண்டும், ரயில் வர நேரமாகிவிட்டது, இறங்குகிறார். யாருக்கும் சொல்லவில்லை, யாரும் வரவில்லை. நடந்தே மன்னை வீட்டுக்கு போய்விடுகிறார். நடுநிசி ஆகியும் யாரும் வரவில்லை என்று மன்னை வீடு கதவு மூடியிருக்கிறது. திண்ணையிலே படுத்து அண்ணா தூங்கி விடுகிறார். மன்னை கதவை திறந்து இன்னும் அண்ணா வரவில்லை என்று வந்து பார்க்கிறது, அண்ணா படுத்து கிடப்பதை பார்க்கிறார். வந்து எழுப்புகிறார். என்னண்ணா இப்படி பண்ணிட்டீங்க, சாப்பிட வேண்டாமா? இந்த நேரத்தில் போய் நம்ம வீட்டு பெண்களை தொந்தரவு பண்ணாதையா. அதன் பிறகு வற்புறுத்தி அவர்கள் உணவு அருந்த வைத்து, இல்லை நீ வந்தானாலும் மீன் குழம்பு சாப்பிடணும்னு தான் வந்தேன், உன் வீட்டு மீன் குழம்பு நல்லா இருக்கும். எவ்வளவு உரிமையாக அவர் பழகுகிறார்ன்ட்டு. நான் அதுக்கு பிறகு அண்ணா வீட்டுக்கு போயிருந்தேன். சாப்பிட சொன்னார். சாப்பிட சொல்லிட்டு இலையை போடாம வாசலுக்கு அங்கிட்டுமா நடந்துக்கிட்டே இருந்தார். நீண்ட நேரம் ஆச்சு. என்னன்னா ஒரு பையன் ஓடி வந்தான், மட்டன் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காரு. நீ மட்டன் மீன் பிரியமாக சாப்பிடுவே இல்லை, அதனால் நான் மட்டன் வாங்கிட்டு வர சொன்னேன் என்று. அப்படி ஒரு பாச உணர்வு ததும்புகின்ற அந்த மனிதனுடைய நிர்வாகத்தை பற்றி சொல்லுகிற பொழுது, அப்பொழுது அரிசி தட்டுப்பாடு வருகிறது. ஆங்காங்கு சோதனை சாவடிகள் வைத்து விடுகிறார்கள். அண்ணா தஞ்சாவூர்லேருந்து வருகிறார்.
இதில் பாவுசா உடன் வருகிறார். நம்ம விஸ்வநாதன் அவர்களுக்கு மிக நெருங்கிய நெருக்கமானவரான பாவுசா அந்த காரிலேயே வருகிறார். வருகிற பொழுது ஒரு இடத்துல அந்த சோதனை சாவடியில் இருக்கக்கூடிய சோதனை சாவடியில் காரை நிறுத்துகிறார். டிரைவர் கண்ணாடியை கீழே இறக்கி ஏதோ சொல்லுகிறார். அவர் காதில் சரியாக விழவில்லை. டிக்கியை திறந்து காட்ட சொல்லுங்க. உடனே அண்ணா உத்தரவிடுகிறார், டிக்கியை திறந்து காட்டு, திறந்து காட்டுப்பா. டிக்கியை திறந்து பார்த்தா அங்க ஒரே மலர் மாலைகளும் வாழ்த்து மடல்களுமாக குவிந்து கிடக்கின்றன டிக்கி பூராவிலும். உடனே அவர், யாருங்க இது? ஒருத்தர் இல்லை, முதலமைச்சர் அண்ணா உள்ள உட்கார்ந்திருக்கிறார். வேர்த்து விறுவிறுத்து பயந்து நடுநடுங்கி போய், ஐயா மன்னித்துக் கொள்ளுங்கள், தாங்கள் வருவது தெரியாது. இல்லை தம்பி, உன் கடமையை நீ சரியாக செய்தாய். உன் போன்றவனால் தான் இந்த அரசுக்கு நல்ல பெயர் வரும். சற்று தொலைவு போனதுக்கு பிறகு சொல்கிறார் பாவுசாவிடம், இவர்களை போன்றவர்களால் தான் அரசுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். நமக்கு எப்பொழுதும் நமக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தர்ப்பம் வேண்டும் என்று சொன்னால், நல்ல அரசு அமைய வேண்டும் என்றால் இப்படிப்பட்டவர்களினுடைய துணை வேண்டும் என்று சொல்லக்கூடிய அண்ணா அவர்கள்தான் முதலமைச்சராக இருக்கிறார். முனு ஆதி கேள்வி கேட்கிறார். தியாகிகள் மானியம் கொடுக்கப்படுகிறது காங்கிரஸ்காரர்களுக்கெல்லாம். அப்பொழுது முனு ஆதி எழுந்து கேள்வி கேட்கிறார், நாம் இவர்களுக்கெல்லாம் மானியம் கொடுக்கிறோமே, காணிக்கை கொடுக்கிறோமே, தந்தை பெரியாருக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டாமா என்று கேட்கிறார். இந்த அரசாங்கமே பெரியாருக்கு காணிக்கை தானே. இந்த செய்தி கிடைத்து அண்ணன் வீரமணி அவர்கள், இது புஸ்தகத்தில் படிச்சதுதான், அண்ணன் வீரமணி அவர்கள் ஐயா பெரியார் இடத்தில் போய் சொன்னவுடன் ஐயா பெரியார் மகிழ்ச்சி அடைகிறார். உடனே அண்ணன் வீரமணி அவர்கள், இதை நாம் விடுதலையிலே போட்டு விடலாமா என்று கேட்கிறார். ஏன் போட்டு விடுங்களேன் என்று சொல்லி விடுகிறார். உடனே விடுதலையிலே இந்த செய்தி வந்து விடுகிறது. இந்த செய்தி அறிந்து அண்ணா அவர்களும் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றார்கள். அதுபோல அவர் எல்லோரையும் அன்பு காட்டி பாராட்டினாலும் ஆவேசப்பட வேண்டிய வேளையிலே அவர் ஆவேசப்படுகிறார். ஆம், இந்திய ஆதிக்க போராட்டம் வருகிற பொழுது உன்னிடத்திலே துப்பாக்கிகள் இருக்கலாம், என்னிடத்திலே தம்பிமார் பட்டாளம் இருக்கிறது. உன் துப்பாக்கி ரவைகளினுடைய எண்ணிக்கை தீர்ந்து போகும். ஆனால் மார்பிலே குண்டு வாய்ந்து மடிந்ததற்கு பின்னரும் என் தம்பிமார் பட்டாளத்தின் எண்ணிக்கை வளர்ந்து கொண்டே இருக்கும் என்று கூறிய அதே அண்ணா அவர்கள்தான் 1958 தைப்பொங்கல் திருவிழா மதுரை நகரிலே நாவலர் தலைமையில் அந்த கூட்டத்தில் பேசுகிறார். சாகவாரீர் என்று அழைக்கிறார்.
சாகவாரீர், அடக்குமுறைகளுக்கு அஞ்ச மாட்டோம். 10 பேர் நாங்கள் சுட்டுக் கொல்லப்பட்டால் என்ன, 10 பேர் மடிந்தால் என்ன, 10 பேர் செத்து போவதனால் நாங்கள் ஒன்றும் கெட்டு போய்விட மாட்டோம், நாங்கள் ஒன்றும் இழந்து விட மாட்டோம் என்று சொல்லிவிட்டு அதே வேகத்தில் சொல்லுகிறார், கங்கை கரையிலே ரத்தம் சிந்தியவன் தமிழன். காவிரி கரையில் மட்டுமல்ல, கங்கை கரையிலே ரத்தம் சிந்தியவன் என்னுடைய தமிழன். கடாரத்திலே ரத்தம் சிந்தியவன் என்னுடைய தமிழன். பல்வேறு பகுதிகளிலே ரத்தம் சிந்தியவர்கள் எங்கள் தமிழர்கள். அந்த வீர உணர்ச்சி எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே அடக்குமுறைக்கு அஞ்சாது வாருங்கள் என்று சொன்னாரே, அதே போல அடக்குமுறைக்கு அஞ்சாது நாளை மறுநாள் களத்துக்கு வாருங்கள். நன்றி, வணக்கம்.